இன்றைக்கி நாம் வந்து செம்பருத்தி பூ தோசை தான் பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவில் வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முடி வளர்ச்சிக்கும், இதயத்தை பாதுகாக்கிறதுக்கும், உடல் சூட்டை தணித்து கண்கள் குளிர்ச்சி அடைகிறதுக்கும் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். செம்பருத்தி பூவில் எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குது. சாதாரணமாக இதை சின்ன பசங்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கலர் தோசை அப்படின்னு சொல்லி கொடுங்க, கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பூ எடுத்துகிட்டு இதுக்கு வந்து ஒத்த செம்பருத்தி பூ தான் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பூத்தது தான் இது. நான் பூவெல்லாம் அலசிட்டு அதில் உள்ள காம்பு, மகரந்தம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்போதுமே நீங்கள் வந்து மிக்சியை அரைக்கும்போது வெறுமனே கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டு சுற்று சுற்றி அதை அலசிட்டு அதுக்கப்புறமா மிக்சி அரைங்க. எப்படி தான் நம்ம சுத்தமாக க்ளீனாக அலசி வச்சோன்னாலும் மிக்சியோட ஜாருக்குள்ளே கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கத்தான் செய்யும். எல்லா பூக்களையும் அதுக்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. எவ்வளோ பூக்கள் சேர்த்து அரைச்சாலும் இந்த அளவுக்கு தான் ஜெல்லி அதில் இருக்கும். இதை இடியப்ப மாவு கூட சேர்த்து அடை மாதிரி கூட தட்டலாம். இன்றைக்கி நான் வந்து இட்லி மாவு கலந்து தோசை மாதிரி தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தான் ஜெல்லி மாதிரி இருக்கும். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இட்லி மாவு கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இதை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த செம்பருத்தி பூவில். ஈஸியாக கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம உடம்புக்கு என்ன தேவையான சத்துக்களை நம்ம பயன்படுத்திக்கணும். கடைகளில் தான் வாங்கி சத்துக்களை சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருட்களை வச்சு நாம் பயன்படுத்திக்கலாம். மிக்சியோட ஜாரையும் சேர்த்து கழுவிட்டு நல்லா அதை கலந்துக்கோங்க. கலந்துட்டு தோசைக்கல்லை வச்சு இதை தோசை மாதிரி ஊற்றிருங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து இதை நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வளர்கிற பசங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே இந்த தோசையை நம்ம சாப்பிடலாம். ரொம்ப சத்தான ஆரோக்கியமானது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. முடி வளர்ச்சிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா படிக்கிறதுலே இப்போ மன அழுத்தம் அவங்களுக்கு வந்துடுது. முடியெல்லாம் பயங்கரமாக உதிருது. வாரத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. கண்டிப்பாக முடி நல்லா வளரும். கண்கள் குளிர்ச்சி அடையும். நீண்ட நேரம் கண் முழிச்சு படிக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகளை நாம் சேர்த்துக்கும் போது கண்கள் குளிர்ச்சி அடையும். அவங்களுக்கு டயர்ட்னஸ் வராது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க.
பெரியவங்களுமே இந்த தோசையை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டிலேயே நான் பாலாடை எடுத்து காய்ச்சி வச்சுருக்க நெய் தான் சேர்க்குறேன். நெய் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் அதிலேருந்து வரும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்குன்னு எதுவுமே தேவையில்லை. வெறுமனே அந்த தோசையை அப்படியே பிச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனலில் உங்களுக்கு பயன்படுற மாதிரியான நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ, ஃபுல் வீடியோ எல்லாமே இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செம்பருத்தி பூ தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழ்க வளமுடன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.